இந்த இயேசு ஈசூரிசி நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்படி இருக்கீங்க சந்தோஷமாக இருக்கீங்களா இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் நாங்கள் ஒவ்வொரு நாளில் உங்களுக்காக ஜெபிக்கிறோம் நீங்களே எங்களுக்காக ஜபித்து கொள்ளுங்கள் இந்த நாளிலும் கூட திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகள இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன் இந்த நாள் அநேக குறிப்புகளை நீங்கள் அனுப்புறீங்க உங்களுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிறோம் இந்த நாளில் தேவனுடைய கரம் நீங்கள் அந் ஜெபிக்க சொல்கிற காரியத்துல இறங்கி கிரிகளை நடப்பிக்க போறதாய் காணப்படுகிறது இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில என்னதான் தான் நடக்க போதுன்னே தெரியலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க இல்லையா அவர் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் கோணலாக இருக்கிறதோ அதை நேராக மாற்றி நம்மை சீராக நடத்துகிற தேவனாக இருக்கிறார் ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே அவர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்க முடியும் தேவனால் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புகிறீங்களோ அத்தனை காரியங்களையும் தேவன் இந்த நாளிலே சரிப்படுத்த போகிறார் வாசிக்கிறேன் கேளுங்க ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் நான் உனக்கு முன்னே போய் கோணல் ஆனவைகளை செவ்வையாக்குவேன் நான் உனக்கு முன்னே போய் கோணல் ஆனவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்கிறார் எதெல்லாம் சீர்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கீங்களோ அந்த காரியங்களெல்லாம் அவர் சீர்படுத்த போயிறார் இந்த காரியத்தில் தேவனால் மாத்திரம்தான் உங்களுக்கு எல்லா காரியத்தையும் செய்து தர முடியும் ஒரு மனிதனால் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது அண்டு தான் நம்மளை பார்த்து சொல்லலாம் மனிதனால் கூடாது தேவனாலே கூடும் என்று சொல்லி பார்க்குறோம் என்னால் சரி செய்யவே முடியலை அப்படின்னு சொல்லி நினைக்கிங்களா அந்த காரியங்களையெல்லாம் தேவன் இந்த நாளிலே சரிப்படுத்த போயிடார் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில் சரிப்படுத்த வேண்டிய காரியங்களை சரிப்படுத்தி சீர்படுத்த வேண்டிய காரியங்களை சீர்படுத்தி நிலைநிறுத்த வேண்டிய காரியங்களை அவர் நிலைநிறுத்தும்படியாக கடந்து வந்திருக்கிறார் இந்த காரியத்தை உங்களால் செய்யவே முடியாது ஆனால் தேவனாலே எல்லா காரியங்களையும் செய்ய முடியும் கோணலான பாதைகள் அனைத்தையும் அவர் நேராக்க முடியும் பிரியமான சகோதரனே சகோதரியே உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில் கோணலான பாதையாக உன் கணவனுடைய வாழ்க்கையில் கோணலான போதை பாதையிலே கடந்து செல்கிறார்களா அல்லது உன்னுடைய வாழ்க்கை கோணலாய் காணப்படுகிறதா இந்த நாளில் எல்லா காரியங்களையும் தேவன் சிறப்படுத்த போகிறார் எல்லா காரியங்களையும் அவர் சீர்படுத்தப் போகிறார் தேவனாலே எல்லா காரியத்தையும் நேராக்க முடியும் தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை இல்லை அல்லவா இதனால் அப்படியே சமூகங்களுக்கு முன்பாய் கடந்து சென்று எல்லா கோளான பாதைகளையும் செவ்வாய் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு பெரிய ஆசிர்வாதத்தை கொண்டு வரப்போகிறார் பயப்படாதீங்க அவரால் தான் எல்லாம் தர முடியும் நிச்சயமாய் அவர் உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார் கண்களை முடித்து பிடிப்போம் அன்புள்ள ஆண்டு இந்த நாளுக்காக உங்களுக்கு நன்றி சொலுத்துகிறேன் சப்பா இந்த நாளில் தகப்பன்னு துதிக்கிற சுதரிகரையா உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஆண்டு வர அப்பாவும் துதிக்கிற எந்த காரியத்தெல்லாம் ஆண்டு வர உங்களுடைய சமூகத்தில் கேட்குறாங்களோ என்னால் முடியாதுப்பான்னு சொல்கிறாங்களோ அந்த காரியத்தெல்லாம் நீங்கள் சரிப்படுத்தி கொடுக்க போகிறீங்கப்பா அந்த காரியத்திலலாம் ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டுக்க போகிறீங்க ஆண்டு வர அவங்க நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலான காரியத்தை நீங்கள் செய்து அவர்களை கனப்படுத்தப்படுறதற்காக மிக்க நன்றி சொலுத்தின தகப்பனே திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஏசுபி நாமத்தினால் ஆசிர்வதி ஜபிக்கிற ஈசப்பா இந்த நாளில் தகப்பனே மி சோத்தரிக்கிற ஆண்டவரை இந்த நாளில் தகப்பனே அவர்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வத்தை பெருக பண்ணுவீராக என்று சொல்லி ஜபிக்கிறோம் உங்கள் நாமம் மட்டும் மேம்படட்டும் எய்சுபின் நாமத்தில் ஜபிக்கிற அல்ல பிதாவே ஆமே